ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து Sasikala ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. அதற்கான நேரம் வந்து நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இதற்கெல்லாம் வந்து காரணம் யார் அப்படின்னா செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனால் அதிமுகவில் ஏற்பட்ட அந்த ஒரு சலசலப்பு தான் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா Sasikala மற்றும் ops உள்ளே வந்து கொண்டு வர போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து விலகி Sasikala மற்றும் ops தரப்போட வந்து இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் வந்து வருது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அரசியலை வந்து பார்த்து வந்தவர் இவர். சொல்லப்போனால் எடப்பாடி Palanisamy க்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவிக்கு வந்து இவரை தான் வந்து பரிந்துரை வந்து பண்ணாங்க. அதே மாதிரி எடப்பாடி Palanisamy யும் சரி செங்கோட்டையனும் சரி ஒரே ஜாதி வகுப்பை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து இப்போ வந்து ஒரு பனிப்போர் வந்து ஏற்பட்டிருக்கு, சின்ன மனக்கசப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு முக்கியமான காரணமாக செங்கோட்டையன் தரப்புலேருந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து எடப்பாடி Palanisamy க்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து நடத்துனாங்க. அதில் வந்து மறைந்த முன்னாள் முதல்வர்களுடைய ஃபோட்டோ வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் செங்கோட்டையன் வந்து சொன்னார். அதுதான் வந்து அவர் அவர் வந்து கேள்வி எழுப்புனதுக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் உண்மை இருந்தாலுமே கூட அதற்கு பின்னணியில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களுடைய பேர் வந்து முக்கியமான இடத்துல வந்து போடலை, தொடர்ந்து இவர் வந்து ஓரம் கட்டுறாங்க, அதுதான் வந்து இவருடைய கோபத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் தரப்புலேருந்து செய்தி வெளிவந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிறப்பவே இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாகவும் பார்த்தீங்கன்னா ops க்கு தான் வந்து தீர்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எடப்பாடி Palanisamy க்கு வந்து பின்னடைவு தான் வந்து ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே Sasikala உள்ளிட்டோரை வந்து உள்ளே கொண்டு வரணும், ஒன்றா சேர்ந்து தான் வந்து நம்ம வந்து கட்சியை வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இவர் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி Palanisamy க்கு வந்து ஆலோசனை சொல்லிகிட்டே வந்தார். ஆனால் வந்து எடப்பாடி Palanisamy அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து கண்டுக்கிறதா கண்டுக்கிறதா இல்லை. Sasikala ops திரும்பலாம் வந்து உள்ளே கொண்டு வர முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக வந்து மறுத்துட்டார். அப்படி இருக்கிறப்ப இந்த முறை வந்து Sasikala வந்து உள்ளே கொண்டு வரலை அப்படின்னா தேர்தல் வந்து படுதோல்வி வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து இபிஎஸ் வந்து எச்சரிச்சிருக்காரு. ஆனால் வந்து அதற்கும் வந்து எடப்பாடி Palanisamy வந்து பிடி கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒன்று Sasikala ops இவங்களாம் வந்து உள்ளே வரணும், அப்படி இல்லைன்னா வந்து வெளியில் வந்து Sasikala வோட சேர்ந்து செங்கோட்டையன் வந்து கட்சியை வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இதே மாதிரி தான் முன்பு வந்து ops வந்து பண்ணார். இன்றைக்கி வந்து இபிஎஸ் வந்து ops டோட்டலாக வந்து ஓரங்கட்டி அவர் வந்து ஒரு அதிமுகவில் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமையோடு தான் இருக்கார் அப்படின்னு சொன்னாலுமே கூட ops ஐயும் செங்கோட்டையனையும் வந்து நம்ம வந்து ஒரே தராசில் வச்சு வந்து மதிப்பிட முடியாது. அதற்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அதிமுக கட்சியில் வந்து செங்கோட்டையன் வந்து இருக்கார். எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அரசியலை வந்து பார்த்தவர். அதே மாதிரி எடப்பாடி Palanisamy யுடைய ஜாதியாகவும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி ரீதியாகவும் வந்து ஓட்டு வந்து செங்கோட்டையனுக்கு பாதி பிரிவதற்கான சூழல் வந்து அதிகமாக இருக்குது. செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நிர்வாகிகள் ஆரம்பித்து தொண்டர்கள் ஆரம்பித்து முன்னாள் எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு சாதகமாக போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து ops வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண மாதிரி செங்கோட்டையனை எடப்பாடி Palanisamy அவர்களால் வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Sasikala திரும்ப வந்து கட்சியில் வந்து ENTRY கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செங்கோட்டையனுடைய விருப்பமும் வந்து அதுவாக தான் வந்திருக்கு. ஒன்று Sasikala ops லாம் வந்து உள்ளே வருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து செங்கோட்டையன் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான நிர்வாகிகளோடு வந்து வெளியில் போயிட்டு Sasikala கூட இணைவதற்கான சூழலும் வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவர் செங்கோட்டையன் சொல்கிற மாதிரி Sasikala, TTV Dhinakaran, ops இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி Palanisamy கூட வந்து இணையிறாங்க, அதிமுகவில் ஒன்றா வராங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து எடப்பாடி Palanisamy யோட பவர் வந்து டம்மி ஆகும் அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் வந்து யோசிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நடந்தால் தான் திமுகவை ஸ்ட்ராங்காக வந்து எதிர்க்க முடியும். அப்படி நடக்காமல் செங்கோட்டையன் வெளில போய் Sasikala தரப்பு ஒரு அணியாகவும் இபிஎஸ் தரப்பு ஒரு அணியாகவும் நின்னாங்க அப்படின்னா ஏடிஎம்கேலே வந்து ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிடும். அது ஈஸியாக வந்து திமுக ஜெயிப்பதற்கு வந்து ஒரு சாதகமாக வந்து அமைஞ்சிரும். நன்றி.